ஊசித்துளை கேமரா. ஹாய் குட்டீஸ், கேமரா பார்த்து இருக்கிறீங்களா? ஆமாம், சரியா சொன்னீங்க. படம் பிடிப்பதுதான் கேமரா. இன்னைக்கு நாம ஒரு கேமரா செய்வது பத்தி பார்க்க போறோம். அதுக்கு பெயர் ஊசித்துளை கேமரா. இந்த ஊசித்துளை கேமரா லென்ஸுகள் இல்லாத ஒரு எளிய கேமரா. இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பழைய அட்டை பெட்டி, கருப்பு காகிதம், பட்டர் பேப்பர், ஒரு ஊசி, ஒரு மெழுகுவர்த்தி. அவ்வளோதாங்க. முதலில் பெட்டியின் மேல் பரப்பில் ஜன்னல் போன்ற ஒரு பகுதியை வெட்டி எடுக்கணும். அந்த வெட்டிய பகுதியில ஒரு பட்டர் பேப்பரை இது போல ஒட்டணும். இந்த பட்டர் பேப்பர் தான் இந்த கேமராவோட திரைப்பகுதி. புரிஞ்சுதா? இப்ப பெட்டி முழுவதையும் கருப்பு பேப்பரால மூடணும். ஏன் கருப்பு பேப்பர்ல மூடணும்னா, பெட்டியின் எந்த பகுதியிலிருந்தும் எந்த முனைகள் விளிம்புகளிலிருந்தும் ஒளியானது உள்ளே புகக்கூடாது, சரியா? இப்ப கருப்பு பெட்டியின் மையத்துல ஊசியால ஒரு சிறிய துளையை கவனமா போடணும். இப்ப பெட்டியை செங்குத்தா நிறுத்தி ஒரு மெழுகுவர்த்தியை ஏத்தி துளையிலிருந்து சிறு தூரத்துல வைக்கணும். மெழுகுவர்த்தி வெளிச்சம் துளை வழியாக உள்ளே நுழைந்து பின்புறம் உள்ள பட்டர் பேப்பர்ல இதை பார்த்தால், அட, மெழுகுவர்த்தி சுடரின் பிம்பம் தலைகீழாக தெரியுதே. இது எப்படின்னு பார்க்கலாமா? ஊசித்துளை கேமராவில் ஒளி சிறிய துளை வழியாக சென்று எதிர் திரையில் ஒரு தலைகீழ் படத்தை காட்டுகிறது. இப்ப துளைக்கு அருகில் ஒரு வட்டத்தை வரைந்து மேலும் 4 சமதூர அளவில் துளைகளை போடணும். இப்ப திரையில் பார்த்தால் மெழுகுவர்த்தி சுடரின் 5 தலைகீழ் படங்கள் தெரியும். அடுத்ததாக இது போல 9 துளைகளை போட்டு கேமராவை முன்னும் பின்னும் நகர்த்தினால் சுடரின் 9 தலைகீழ் படங்களை திரையில் பார்க்கலாம். இது அருமையா இருக்கு இல்லையா? இந்த கேமரா செய்யறது ரொம்ப ஈஸி தானே? நீங்களும் இது போல செய்து பாருங்க. ஒளி நேர்கோட்டில் செல்லும். ஒளியானது தானே வளைந்து செல்லாது. இதுவே ஒளியின் நேர்கோட்டு பண்பு எனப்படும். ஊசித்துளை கேமரா என்பது ஒளியின் நேர்கோட்டு பண்பினை புரிந்து கொள்ள உதவும் ஒரு எளிமையான கருவி ஆகும்.